இந்த பக்கம் போட்டிங்கு, போட்டிங்க்கு கூட்டிட்டு போயிட்டு கொண்டு வந்து விட்டுட்டே இருக்காங்க.
ஏய், பரிசுத்தா வலிக்குது பட்டார்னு விழுந்து பாரு.
ஏம்மா? ஆ. எங்க வழுக்கி விட்டு விழுந்து?
ஆ, அந்த பக்கம் கீழே கால் நினைக்கிறேன்னு போனாங்களா அம்மா,
நல்ல வேலை இன்னும் எனக்கு
ஆ,
நான் பிடிச்சிக்கிட்டேன்.
பிடிச்சிட்டான்.
அததான் நான் சொன்னேன், பாரம்மா அப்படின்னு சொன்னேன். கேக்கு கேட்டீங்களா?
ஏ, எல்லா காசும் அவரு வீட்டுக்கு இருபத்தஞ்சாயிரம் போட்டாரு.
ம்.
அங்க ஸ்கூலுக்கு வேற பணம் கட்டிட்டாருல்ல. நான் கூட அந்த பணம் கட்டாத இருந்திருந்தானே இன்னும் கோவப்பட்டு என்ன சொல்ல, நான் வீட்டுல இருந்தது வேற ஒரு ஆயிரத்தி ஐநூறு எடுத்துட்டு
அம்மா, பெரிய அலை வருது.
திருவள்ளுவர் சார்.
வந்தீங்களா?
ஆ ஆ.
ஐயோ.
திருவள்ளுவர் சிலை பாருங்க, இதாயிட்டு இருக்குது. வேலை அங்க நடந்துட்டு இருக்குது. இங்கதான் போட்டிங்க்கு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் போட்டிங் போறவங்க போயிட்டே தான் இருக்கிறாங்க.
இங்கதான்டா அன்னைக்கு வந்துச்சு.
இதாயிட்டே தான் இருக்கும். போட்டிங்க்கு இங்க இருந்து ஏத்தி கொண்டு போறாங்க இங்க.
ஆசையா இருக்கிற அப்படியே தப்பு
ஆனா இன்னும் போட் காலையில இருந்து இன்னும் போட்டிங்க்கு கூட்டங்க, செம கூட்டம்.
அங்க போயிட்டு டாட்டா காட்டுறேன்.
இங்க பாருங்க, மணி அஞ்சு மணினால கடலோட அலை பாருங்க எப்படி இருக்குதுன்னு.
அங்க போய்
காலையில விட இப்ப பயங்கர. இங்க பாருங்க, பயங்கர பயங்கரமா இருக்கு.
எந்திரிக்கவே எந்திரிக்கவே உள்ள பத்தியா படுத்த படுத்து படுத்து அதே உடம்பு வலி வந்துச்சு.
என்னம்மா பயங்கர ஒரு
தப்பெல்லாம் வலிக்குதா?
கூட்டம் பாருங்க. இது போட்டிங் முடிச்சு எல்லாரும் வெளியில வர்றது. போட்டிங்க்கு இங்க போயிட்டு இருக்கிறாங்க.
ஆக்சுவலா ஆக்சுவலா கைஸ், அந்த திருவள்ளுவர் சிலை தெரியுதுல கைஸ், அலை சுனாமி வரும்போது அந்த திருவள்ளுவர் சிலை அப்படியே மூடிடுச்சு.
அப்ப இருந்து
எவ்வளவு ஹைட்டா இருக்குது பாருங்க. இங்க இருந்து பாக்குறதுக்கு கொஞ்சம் சின்னதா தெரியும், பட் பயங்கர பெருசு. கிட்ட போய் பார்த்தா அதையே மூடுற அளவு அலை வந்துச்சுன்னு சொல்ல அம்மா சுனாமி வந்துச்சுன்னு சொல்லும் போது எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருக்குது. ஏன்னா இதுக்கு மேலாம் நான் பார்த்தது இல்லை. இங்கேருந்து பார்க்கறது செம்ம சின்னதா தெரியுது. பட் அங்கே போய் நாங்கள் நின்று பார்த்தோம். அதை இன்னும் லைவ்ல காமிச்சிருந்தோம், வேணா போய் பாருங்க. ஃபாஸ்ட் லைவ் அதில் பார்த்துருந்தோம். அலையும் இப்போல்லாம் கொஞ்சம் அதிகமாகவே பெருசு பெருசாக வர ஆரம்பிச்சிச்சு. அலை கொஞ்சம் பெருசு பெருசாகவே வர ஆரம்பிச்சு. தாங்க வருது பாருங்க, வருது.
அதே காசு ஆயிரத்தி ஐநூறு ரூபா அப்படியே.
இதா உங்களுக்கு பார்க்க சின்னதாக தெரியும், பட் இங்கேருந்து தெரியும். அதான் அங்கே பாருங்க, அங்கெல்லாம் மொத்தமாக மூடி வச்சுட்டு வருது.
அந்த
பெரிய பெரிய அலையெல்லாம் வருது.
அது ஒண்ணுதான் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய்
அங்க பாருங்க, அப்படியே தூக்குது பாருங்க.
அதுதான் உங்களால தம்பி அங்க அந்த அலைய போடுறாங்க.
அதான் அதான் எடுக்கிறேன், அதான் எடுத்துக்கோங்க.
ஆசையா இருக்கு. அப்படியே திரும்பி திரும்பி இறங்கி அப்படியே
Okay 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 okay.
அதான் அப்படி பத்தி கொண்டு கொஞ்சம் ஓரத்த கரையோரம் இறங்கி போட்டாங்க.
ஆமா.
இந்த இடத்துல என்னென்ன இருக்குது ஆழம்
ஆ
ஆமா,
அவ்வளோ க்ளீனாக இருக்குது தண்ணி. ஏன் மம்மி?
இன்னும் பாரு போட்டிங்க்கு போயிட்டு தான் இருக்காங்க பாரு.
ஆமா, பட் இப்பெல்லாம் போனோம்னா வயிற்று கலக்கி விட்டுரும் அலையில.
ஆமா.
அதான் அங்கெல்லாம் வருது பாரு.
ஆஹ் அலை இல்லம்மா, இந்த பக்கம் தான்மா அலை அதிகம்.
மூடுது.
அந்த சைடுல அந்த போட்டிங் போற இடத்துல
அம்மா அங்க வாங்க, அங்க கால் வைக்கிற இடம் இருக்குது வாங்க.
என்ன துட்டு இல்லை தெரியுமா என்கிட்ட? பத்தாயிரம் ரூபாயோட
வா, அப்படியே வாங்கம்மா, அப்படியே.
ஆ அப்படியே போகலாம்.
சும்மா செலவாக போகுது.
ஆக்சுவலாக வந்து கால் வைக்கிறதுக்கு வந்து ஒரு இடம் இருக்குது. இப்போ வந்து நம்ம அங்கே தான் போயிட்டு இருக்கோம்.
செலவாகுன்ட்டு
ஆ
மேல இறங்கி போயிட்டு இருக்குது. வெயிட் பண்ணு மம்மி.
நூறு ரூபாய்க்கு கூட ரூம் இருக்குதுன்னா கூட நான் ஏமாந்துருப்பேன்.
ஆ ஆ
வேண்டா,
அப்புறம்
நூறு ரூபாய்க்கு கூட ரூம் இருக்குதுன்னு சொன்னாங்கன்னு சொன்னேன்ல, அதனால நான் ஏமாத்துறேன்.
மக்கள் கூட்டம். ஆமா.
இங்க வந்து பார்த்தா
கிளி எடுக்கலாம்னு பார்த்தேன். இங்க பாருங்க எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு. ஆக்சுவலாக இதுவே வந்து ஒரு மதியம் போல டைம் வந்து மதியம் போல டைம்னால வந்து இத்தனை பேர் வராங்க. மதியமும் இப்படி இத்தனை பேர் வராங்க. காலையிலலாம் செம கூட்டம் இருக்கும் ஆக்சுவலாக சொல்ல போனால். அப்போ வந்து நாளைக்கு காலையில் காலையில் எப்பயும் போல் சன்ரைஸ் ஆகும். சன்ரைஸ் ஆகும்போது தான் பார்க்கணும். இப்போ சன்செட் ஆக பார்க்க முடியாது. ஏன்னா வந்து ஃபுல்லாக வந்து மேகம் மூடிடுச்சு, சன்னையே மூடிடுச்சு மேகம். அதனால இப்போ வந்து டைரெக்டாக வந்து நம்ம போகணும். கால் வைக்கிறதுக்கு இடம் இருக்குது, அங்கதான் போயிட்டு இருக்கிறோம். திரு சிலை, திருவள்ளுவர் சிலை, திருவள்ளுவர் சிலையா? ஆ
அதுதான் இருபதாயிரம் வச்சுக்கணும் போகணும். நான் என்ன
அதான் அப்பா சொல்லிட்டு
அதுதான்
நினைச்சேன்னா,
போயிட்டு என்ன யாரும் வந்து இது இருக்காதீங்க.
இங்க கொஞ்சம் தூரமா இருக்கிறதுனால அப்படி இருக்குது. இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வந்து அங்க போயிட்டு இருக்குது. அதனாலதான் போக முடியல. கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் போயிட்டு இருக்கிறதுனால. ஓகே வாங்க காமிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமா உள்ள போறோம். யா நாங்க பாருங்க எத்தனை பேர் இருக்காங்க பாருங்க. ஐயோ, நானும் காலையில வரும்போது யாருமே விடல. ஏன்னா எத்தனை பேர் இருக்காங்க. ஓகே வாங்க வாங்க வாங்க. ஓ my God, செம்மையா அடிச்சு போகுது. ஓகே வாங்க உள்ள போலாம். நம்ம வந்து உள்ள போயாச்சு. ஆக்சுவலாக காலையில நாங்க வந்தோம். அப்ப வந்து நிறைய பேர் இல்லை.
ஏய் பரவாயில்லடா, இப்ப விடுறாங்க.
போலீஸ்காரன் வந்து ரெட் அலர்ட் போட்டாச்சு, இப்பெல்லாம் உள்ளே விட மாட்டோம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப என்ன இத்தனை பேர் இருக்கிறாங்க, எங்களை ஏமாத்துறாங்க.
மதியம் யாரையுமே விடவே இல்ல. இப்போ கரெக்டா விட்டுருக்காங்க பாரு கூட்டம்.
காலையிலேயே உள்ள
காலையில இப்போ பாரு கூட்டம். இப்ப செம இது அலைய பாருங்கம்மா.
ஏ வா
தம்பி அந்த பக்கம் போய் கால் நனைக்கலாம்.
ஏய் வாந்தாண்ட
அந்த பக்கம் நனைக்கலாம். ஆமா வா.
வேணாம், அங்கெல்லாம் போய் கால் நினைக்கணும், கை நினைக்கணும்.
வாங்கம்மா வாங்க. அம்மா
எங்க போது தலகாய்.
சத்தம்போ.
பண்றோம், நாங்க தக்கு பண்றோம்.
இந்தா.
வாங்க
கூட்டம் பாரு, எவ்வளவு கூட்டமா இருக்கு.
ஓகே, பட் கூட்டம் கொஞ்சம் அதிகமாவே இருக்குதுங்க.
அப்படியே மக்களையும் அப்படியே காமி.
இங்க பாருங்க. ஆக்சுவலா இதை விட இதை விட திருச்செந்தூர்ல செம கூட்டம், நடக்கவே முடியல. என் தம்பியெல்லாம் நசுங்கி போன மாதிரி ஆயிட்டான். செம கூட்டம். இப்ப கூட கூட்டம் இருக்குது தான் இங்க. எல்லாரும் பாருங்க. ஃபேஸ் எல்லாம் எல்லாத்தோட ஃபேஸ் அப்படியே வரதுனால நான் காமிக்கிறது இல்லை. கொஞ்சம் உள்ள போயிட்டு நான் காமிக்கிறேன், என்ன மன்னிச்சுக்கோங்க. கொஞ்சம் உள்ள போயிடலாம். உள்ள போனதுக்கு அப்புறம் நான் காமிக்கிறேன். Oh my God. ஆக்சுவலாக வந்து ஐயோ ஐயோ சேனலோட ஓனரை காமிச்சு புட்டேனே. சேனலோட ஓனரை காமிச்சு புட்டேங்க. சேனலோட ஓனரை காமிச்சு புட்டேன். மூஞ்சே காமிக்க மாட்டேன்னு இருக்காங்க. பட் நான் காமிப்பேன், எனக்கெல்லாம் எதுவும் பிரச்சனை இல்லை. த்ரீ டூ ஒன், அவ்வளோதான். போலாச்சி மகை மாகி
ஆனா லைட்டா பதினொரு மணிக்கு ஆயிடுச்சு.
பொள்ளாச்சி மகி.
போகும்போதே நான் மாத்திரை வாங்கி வச்சிருக்கேன். அந்த மாத்திரை அப்படியே இருக்கு.
வாங்க பாருங்க.
அந்த மாத்திரையை போட்டதுனாலதான் என்ன நான் இனிமே மாத்திரை போடுற ஐடியா இல்லை, மூங்கிடுங்க.
இல்லை கிட்ட கீழே போக போக அலை தெரியும். என்னங்க அலைத்தானே, இதுக்கு மேலே என்ன தாக்கம்? நம்பூர் தான். அங்கே பாருங்க, பாருங்க பாருங்க,
போதும், நான் உனக்கு அப்புறம் கூட வாங்கி தரேன்.
அப்படியே வந்து ஏத்தப்படு.
வா, இங்கதான் கால் நனைக்கிறேன்.
அவ்வளோதான்.
தம்பி வா, இப்படி வா, வா,
கிட்ட போதே போதே. ஆமா அங்க பாருங்க.
கால் நனைக்கிற இடமா அப்படி வா.
சரி வாங்க, கால் நினைக்கிற இடம் இருக்குது, அங்க போய் கால் நினைச்சிடலாம். யார் அது? அம்பானி. யார் அதா?
அம்பானி எல்லாம் இல்லைங்க யாரு. இல்ல இல்ல, கால் மட்டும் அப்படியே நனைங்க. தம்பி அம்மா கூட போ.
அல இது
வழுக்கல்டா, விளையாட்டு பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, செம்ம குழந்தைங்க ஸ்கூல் லீவுனால கூட்டங்க. அங்க பாருங்க, ஏகப்பட்ட கூட்டம்.
வேணா அதுலயே
செப்பல் போட்டுக்கோ போட்டுக்கோ, அப்படியே போட்டுக்கோ. இங்க தம்பி அம்மா நீங்க எஸ் வந்து விட்டுருங்க. அவனை நீங்க பிடிச்சிங்கன்னா நீ உங்களுக்கு பேலன்ஸ் இருக்காது. அதனால அவனை விட்டுருங்க. நீங்க அவனை விடுங்க.
நனையுது, உடம்பு நனையுது.
ஆ இந்தா. கீழே விழுந்துற போது சாமிட்ட காட்டாத.
ஏய் டேய் டேய் ஏய் கொஞ்சம் மேல வா, தண்ணி தம்பி மேல வா.
ஆ அப்படி.
தம்பி பெருசா அங்க பாருங்க.
ஐயோ உங்க பாருங்க,
பெருசா இருக்குது பாரு.
இது பெருசு, செம்ம பெருசு அது.
தம்பிய கீழே இறங்காத.
இறங்கல. ஓ அங்க பாருங்க, அங்கெல்லாம் எகுறுது, செம்மையா எகுறுது.
பாரு, பாரு இங்க மேல வர வருது பாரு.
ஓப்பா என் கால்
ஏய் ஏய் வந்துடுறா.
இல்லம்மா, அங்க வச்சுக்கிறேன்.
செப்பலு. ஆ சரி சரி.
நான் நீ ஏடு.
இருக்கா வழுக்கிட்டு அந்த இடத்துல.
ஆ இல்லம்மா, நான் கீழெல்லாம் இறங்கல.
இல்லம்மா
பாரு, ஏன் பெரிய அலை பாருங்க பாரு. இப்ப அந்த ப பாரு, இப்ப அந்த அலை இங்க வர வரும்.
வந்து பாரு, உள்ள வந்து பாரு.
ஏய் உள்ள போகாத.
அப்பா செம. அம்மா மேல வருது. ஆ.
வந்து கிருஷ்ண கிருஷ்ணா மேல ஏறு.
இது வேற யார் அந்த
கடல் உள்வாங்குச்சுன்னா அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்.
ஆ ஆ அது ஃபர்ஸ்ட் அவங்க இது பண்ணி விட்டுருவாங்க. இது நார்மலா இருக்கிறதுனால தான் அந்த பக்கம்லாம் பாதி பேர் குளிக்கிறாங்க பாரு இன்னைக்கு.
ஃபர்ஸ்டே அலர்ட் போட்டுருவாங்க. ஏன் மம்மி? ஆமா தானே, ஃபர்ஸ்டே
எங்க குளிக்கிறாங்க?
அந்த பக்கம் அந்த சைடு உட்காந்துக்கிட்டாங்க, உள்ள உட்காந்துருக்காங்களே என்ன.
அலர்ட் போட்டுருவாங்க.
அப்பா சமம் எம்மா எவ்வளவு பெருசா வருது பாருங்க. அங்க பாருங்க,
இப்ப ஒண்ணு வருது பாரு.
அதை விட அங்க பாரு
எல்லாம் அவங்க புரியுது மம்மி எல்லாம்.
பாரு எவ்வளவு பெருசா வருது பாரு அலை வருது பாரு. இப்ப இங்க வர வர மேல வர வர பாரு, ஓடி வருது இங்க வர.
அவங்க எங்க நின்னு
புடிச்சுக்கோ புடிச்சுக்கோ கிருஷ்ணா, நல்லா புடிச்சுக்கோ.
ஏய் வாடா.
வருவா வருவா வருவா, நல்லா புடிச்சுக்கோ.
ஏய் ஏற மேல.
போதும் போதும், நீ ஏறு மேல. யாரும் உள்ள இறங்குறது இல்ல, நீ என்ன உள்ள இறங்கிட்டு இருக்கிற?
அது நல்ல தண்ணி.
அப்பா அங்க பாருல எவ்வளவு பெருசு ஒண்ணு வருது பாரு. பாரு வந்துட்டு இருக்கு பாரு, வந்து அம்மா அங்க பாரு.
அங்க பாரு, அங்க ஒண்ணு வந்து பாரு, ஆத்துல வந்து.
ஆ, அந்த தண்ணி இங்க பக்கம் தான் அப்படியே வருதுமா. பாருங்க விஷ்ணு, கொஞ்சம் மேல ஏறி நின்னு விஷ்ணு, ஏறு விஷ்ணு, ஏறு ஏறிக்கோ ஏறிக்கோ
ஏறு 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 ஏறு. போதும் போதும் வாங்க. தண்ணி கொஞ்சம் ஏய் ஏறு போதும்.
ஏறு வா போலாம்.
கை கொஞ்சம் தண்ணி அள்ளி ஊத்துறான் ஒரு கையில. ஆ போதும் போதும் வாடா, போதும் வாடா, போதும் வாடா. ஏறு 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 ஏய் ஏறுமா.
வா வா. ஏன் நிக்கிறியா? இருந்தா ஒரு ரெண்டு நிமிஷம் நிக்க முடியும்.
கேட்கவே மாட்டேங்கிறா.
வாமா.
அம்மா தான் பயப்படுறாங்க.
ஏய் விளையாட்டு
படிங்கள படியில தானே நிக்கணும்.
பழுத்துல இல்ல, சறுக்குல இழுத்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
படியில தானே நிக்குது.
வேணாம்.
வழுக்கல வழுக்க
எங்க பாரு ஒரு அலை பாரு எவ்வளவு பெருசா வருதுன்னு பாரு.
அங்க ஒண்ணு எது
ஆ, சுத்திட்டு வருது பாரு. பாரு எவ்வளவு பெருசா.
அந்த மண்
அப்புறம் அப்பா செம.
எட்டால வச்சுக்கிறாங்க.
இப்போ ஒண்ணு வரும்.
இல்லம்மா, இப்ப அந்த மாதிரி இருந்தா யாரையும் குளிக்க விட்டுருக்க மாட்டாங்க. இப்ப அந்த பக்கம் பாதி பேர் குளிச்சுட்டு தானே இருக்கிறாங்க. இங்க பாரு வருது பாரு, வருது பாரு.
இல்ல, காலையில
ஏய் வெள்ளை இலை உங்களாட்ட யாராவது பண்றாங்களா சீதா?
இங்க பாரு.
எத்தனை தான் சீதா எடுப்ப?
என்னமோ உங்க பிரச்சனை. வாடா போலாம்.
வாய் மேலே ஏறு.
வா
வந்ததே இந்த ட்ரெஸ்க்காக.
ஏய் வாடா உள்ள. ஏய் ஏய் மேலே ஏறு.
வாம்மா.